இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அரசு விளம்பர பலகையில் தமிழ் புறக்கணிப்பு, அரசியல் கட்சியினர் சமூக அமைப்பினர் எதிர்ப்பு. அரசு விளம்பரங்கள் தமிழில் வைக்க வேண்டும், அனைத்து துறைகளுக்கும் மீண்டும் அறிவுறுத்தப்படும் என முதலமைச்சர் விளக்கம். பணியின் போது இறந்த நகராட்சி ஊழியர்கள் வாரிசுதாரர்கள் 200 பேருக்கு வேலை, முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. யோகா விழாவிற்காக புதுச்சேரி நகரம் முழுவதும் அரசு சார்பில் வைக்கப்பட்டுள்ள விளம்பர பலகைகளில் தமிழ் மொழி புறக்கணிக்கப்பட்டு இந்தி மொழி மட்டும் இடம்பெற்றிருந்தது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் இந்தி வார்த்தைகளை கருப்பு மையால் அழித்து தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர். சர்வதேச யோகா தினம் வரும் ஜூன் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான முன்னோட்டமாக யோகா திருவிழா நாளை புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடலில் நடைபெறவுள்ளது. இதற்காக அரசு சார்பில் நகரம் முழுவதும் விளம்பர பதாதைகள் வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அந்த பதாதைகளில் அனைத்து அறிவிப்புகளும் இந்தியில் மட்டுமே இடம்பெற்றுள்ளது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் முழுமையாக புறக்கணிக்கப்பட்டிருப்பது தமிழ் பேசும் புதுச்சேரி மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்காக தமிழ் அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகள் குரல் கொடுத்துள்ளன. தமிழ் புதுச்சேரியின் மூலமொழி, இதை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்க முடியாது, இது மொழி மீதான அவமதிப்பு என அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேலும் தமிழில் பதாதைகள் ஏன் இல்லை, இதற்கு யார் பொறுப்பு என்பதற்கான விளக்கங்களை அரசு விளக்க வேண்டும் என கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன. இதனிடையே காமராஜர் மணிமண்டபம், கிழக்கு கடற்கரை சாலை, இந்திரா காந்தி சதுக்கம் உள்ளிட்ட நகரின் பல்வேறு பகுதிகளில் இந்தி மொழியில் வைக்கப்பட்டிருந்த யோகா தின விளம்பர பலகைகளை தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் கருப்பு மையை கொண்டு அழித்தனர். மேலும் இந்தி தெரியாது போடா போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை கையில் ஏந்தியவாறு இந்தி மொழியை திணிப்பதாக கூறி புதுச்சேரி அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர்.
இந்தி மொழியை திணிக்கின்ற புதுச்சேரி அனுமதியோ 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 வெட்க கேடு, வெட்க கேடு, வெட்க கேடு, வெட்க கேடு. புதுச்சேரியில் இந்தியை திணிப்பது.
பணியின் போது இறந்த நகராட்சி ஊழியர்களின் வாரிசு 200 பேருக்கு கருணை அடிப்படையில் வேலை, முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். மத்திய அரசின் நமஸ்தே திட்டத்தின் கீழ் உழவர்கரை நகராட்சி மற்றும் ஜென்ரோபோடிக் இன்னோவேஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் இணைந்து நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் சாக்கடை மற்றும் கழிவுநீர் தொட்டிகளை அபாயகரமான முறையில் சுத்தம் செய்வதை தடுப்பது குறித்து தூய்மை பணியாளர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி பட்டறையை கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபத்தில் இன்று நடத்தினர். முதலமைச்சர் ரங்கசாமி பயிற்சி பட்டறையை தொடங்கி வைத்து ரோபோட் துப்புரவு இயந்திரத்தை இயக்கி வைத்து பேசினார். அப்போது அவர், நகராட்சி மற்றும் சுகாதாரத்துறையில் துப்புரவு பணியில் ஈடுபடுபவர்கள் நோய் தாக்கத்தால் இறக்கின்றனர். பணியின் போதும் உயிரிழப்பு ஏற்படுகிறது. இவர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும். நகராட்சியில் 200 வாரிசுதாரர்கள் கருணை அடிப்படையில் வேலை கேட்டு வருகின்றனர். இவர்களுக்கு அரசு விரைவில் பணி வழங்கும் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியை துவக்கி வைத்தவர் நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார், உள்ளாட்சித்துறை அரசு செயலர் கேசவன், புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், தேசிய துப்புரவு பணியாளர்கள் நிதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் நிர்வாக இயக்குநர் பிரபாத் குமார் சிங், உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம் மற்றும் ஜென் ரோபோட்டிக்ஸ் நிறுவனர் ரஷீத், ஜான் கல்வின், சுரேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அவங்களுக்கு அந்த சானிட்டரி துப்புரவு செய்கிறவங்களுக்கு வயது மிக குறைவாக இருக்குமோ என்னமோ தெரியல, நிறைய பேர் இறந்துருவாங்க. ஒரு சின்ன வயசுலேயே பார்க்குற நிறைய பேர் இறந்துட்டு இருப்பாங்க. நீ கம்பாஷனேட் அப்பாயின்மெண்ட் கேட்பாங்க, கருணை அடிப்படையில் வேலை கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த குடும்பத்தை சாதாரண பண்ணி எந்த பணியாக இருப்பாங்க, அவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அதனால் நான் சொல்றது என்னன்னு சொன்னால், அந்த நகராட்சி பஞ்சாயத்து வேலை செய்கிற பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் அந்த பணியாற்றுகின்றவர் இறந்து விட்டால் உடனடியாக அவங்களுக்கு வேலை கொடுக்கணும், கருணை அடிப்படையில் கொடுக்கணும். அதே மாதிரி மருத்துவமனையிலும் அது மாதிரி இருக்கும். சுத்தம் செய்கிற பணியில் இருக்கவங்களுக்கு நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும், சீக்கிரம் இறந்துருவாங்க. இப்போ நாங்கள் நகராட்சியில் உங்களுக்கு நிறைய பேருக்கு கருணை அடிப்படையில் பணி கொடுத்துருக்கோம். இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு கொடுத்துருக்குறோம். இப்போ கூட நம்முடைய புதுச்சேரி நகராட்சியில் கொடுக்க போகிறோம். எத்தனை பேர் அந்த பணிக்கு விண்ணப்பித்திருக்காங்க, கருணை அடிப்படையில் கேட்டிருக்கோம். அது உடனடியாக அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். புதுச்சேரி நகராட்சி பணியாற்றி இறந்தவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த வாரிசுதாரர்களுக்கு உடனடியாக வேலை வழங்கப்படும் என்பதை நேற்று நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் கொஞ்சம் 170 பேர் 200 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கொடுக்க பட்டியல் எடுத்திருக்காங்க. விரைவாக அவங்களுக்கு அந்த பணி கொடுக்கப்படும்.
புதுச்சேரியில் யோகா திருவிழாவிற்காக அரசு சார்பில் வைக்கப்பட்டிருந்த விளம்பர பலகைகளில் இந்தி மட்டுமே இருந்த நிலையில் அதனை தமிழர் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தினர் கிழித்து எறிந்து மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். சர்வதேச யோகா தினம் வரும் ஜூன் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான முன்னோட்டமாக யோகா திருவிழா நாளை புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடலில் நடைபெறவுள்ள நிலையில் நிகழ்ச்சி நடைபெறும் மேடை மற்றும் அதனை சுற்றிலும் முழுக்க இந்தியில் வைக்கப்பட்டிருந்த பேனர்களை தமிழர் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தினர் கிழித்து எறிந்து மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி கலைய செய்தனர். மேலும் போராட்டம் நடத்தியதை தொடர்ந்து பேனர்கள் அனைத்தும் தமிழில் மாற்றம் செய்யவும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.
நவருங்க, நவரு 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 நவருங்கண்ணா நவருங்கண்ணா. நான் கொஞ்சம் சைடில் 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 சைடில்.
வந்துடும். எப்போ வந்தீங்கன்னா நான் வந்து எனக்கு உனக்கு கேட்டு பேசியிருந்தோம். மார்னிங்கே நேற்று நைட்டே எங்களுக்கு சொல்லிட்டாங்க சார், நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம் நாங்கள். சரி, அதுக்காக நான் விட்டுட்டு போயிட்டேன். அப்பதான் உங்களை பார்த்து கை கட்டி போனேன்.
அரசின் அனைத்து நிகழ்வு மற்றும் விளம்பரங்களில் தமிழில் பெயர் பலகை வைக்க அனைத்து துறைகளுக்கு மீண்டும் அறிவுறுத்தப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் யோகா திருவிழாவிற்காக அரசு சார்பில் வைக்கப்பட்டிருந்த விளம்பர பலகையில் தமிழ் புறக்கணிக்கப்பட்டு இந்தி மட்டும் இடம்பெற்றிருந்தது. இதற்கு பல்வேறு சமூக அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து அதற்கு கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில் இதுகுறித்து முதலமைச்சர் ரங்கசாமியிடம் செய்தியாளர்கள் கேட்டதற்கு அரசு நிகழ்ச்சி மற்றும் அரசு சார்ந்த விளம்பர பலகைகளை கட்டாயம் தமிழில் வைக்க அனைத்து துறைகளுக்கும் மீண்டும் அறிவுறுத்தப்படும் என்று தெரிவித்தார். ஏற்கனவே புதுச்சேரியில் அனைத்து விளம்பர பலகைகளும் தமிழில் இடம்பெற வேண்டும் என முதலமைச்சர் சட்டப்பேரவையில் அறிவித்திருந்த நிலையில் தற்போது அரசு துறைகளுக்கு மீண்டும் அறிவுறுத்தப்படும் என்று ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
நான் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். தமிழ் நிச்சயமாக நம்ம அழைப்பிதழ்கள் அரசினுடைய அழைப்பிதழ் இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். கடைகளிலும் தமிழ் பெயர் முதல்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதை மீண்டும் வலியுறுத்தும். நான் எல்லா நிகழ்ச்சியுமே நமக்கு அரசானது அழைப்பிதழ் தமிழில் இருக்க வேண்டும் என்பது நிச்சயமாக அதில் கடைபிடிக்க வேண்டும். அதில் துறைகள் கடைபிடிக்க என்பது
சார், மாநில அந்தஸ்து காங்கிரஸ் வந்தால் நீதிமன்றம் பெற்று செல்வம்னு சொல்லியிருக்காங்க.
மிக மிகுந்த மகிழ்ச்சி.
வில்லியனூர் ஸ்ரீ சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் வைகாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு திமுக தலைமைச் செயற்குழு உறுப்பினர் கோபால் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் மாதந்தோறும் கிருத்திகை தினத்தன்று அறுசுவை அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக வைகாசி மாத கிருத்திகை தினத்தன்று திமுக தலைமைச் செயற்குழு உறுப்பினர் கோபால் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் ஆண்டுதோறும் அறுசுவை அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. முன்னதாக வைகாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு ஆலயத்தில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அலங்காரங்கள் செய்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வைகாசி மாத கிருத்திகை முன்னிட்டு உபயதாரர் கோபால் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகத்தினர், ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் உபயதாரர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பூஜைகளுக்கான வழிபாட்டினை ஆலய அர்ச்சகர் பாலசுப்ரமணிய சிவாச்சாரியார், மணிகண்டன் சிவாச்சாரியார் செய்திருந்தனர். உழவர்கரை தியாகப்பிள்ளை நகரில் புதிய விசுவாச வார்த்தை சபையின் ஆலய பிரதிஷ்டை விழாவில் உழவர்கரை சட்டமன்ற தொகுதி சமூக சேவகர் அகில இந்திய NR Congress பிரமுகர் நாராயணசாமி கேசவன் கலந்து கொண்டு அறுசுவை உணவு வழங்கினார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட தியாகப்பிள்ளை நகர் மற்றும் வயல்வெளி நகரில் வசிக்கும் கிறிஸ்தவ மக்களின் ஒருங்கிணைப்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்ட விசுவாச வார்த்தை சபையின் ஆலய பிரதிஷ்டை விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட உழவர்கரை சட்டமன்ற தொகுதி சமூக சேவகர் அகில இந்திய NR Congress பிரமுகர் டாக்டர் கே நாராயணசாமி கேசவன் ஆலய திருச்சபை வர்த்தகர்களுக்கு அன்பு, அரவணைப்பு, சகிப்புத்தன்மை, உதவி செய்யும் மனப்பான்மை, பெற்றோர்களின் நலம் மற்றும் பசியில்லா உலக படைக்க நாம் இறைவன் ஆசியோடு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று வாழ்த்துரை வழங்கினார். மேலும் இந்த பெருவிழாவில் கலந்து கொண்ட 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு தன் சொந்த செலவில் அறுசுவை அசைவ உணவுகள் வழங்கினார். இந்த நிகழ்வில் ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் உழவர்கரை NR Congress கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுவை தேவர் பேரவையின் 42ஆம் ஆண்டு கலைத்திறன் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் 45 அடி சாலையில் அமைந்துள்ள ஆந்திர மகாசபா திருமண மண்டபத்தில் தேவர் பேரவைத் தலைவர் தனபாலன் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பேரவையின் உறவினர் பெருமக்கள் பலர் கலந்து கொண்டனர். மேற்படி நிகழ்ச்சியில் ஓவியம், நடனம், பேச்சுப் போட்டி, மாறுவேடம், தனித்திறன் போன்று பல போட்டிகள் நடைபெற்றன. போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை பேரவை நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். மேற்படி போட்டிகளில் வென்றவர்களுக்கு வருகிற ஜூன் 7ஆம் தேதி பரிசுகள் வழங்கப்பட உள்ளது.
என் பேர் தான் விவசாய். விவசாயம்.
புதுவை ஐயங்குட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ள மார்க்கண்டேயர் திருமடம் சார்பாக புதுவை ஆதீனம் முனைவர் ஸ்ரீ சலஸ்ரீ சந்திரசேகர் சுவாமி அவர்கள் 8ஆம் ஆண்டாக ஞாயிற்றுக்கிழமை அன்று புதுவை சித்தருடன் ஒரு நாள் என்ற ஊர்வலம் நடந்தது. இதில் புதுவை, சென்னை, திண்டிவனம், விழுப்புரம், சேலம், செஞ்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், ஆந்திரா, திண்டுக்கல், திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, காஞ்சிபுரம், பெங்களூர் ஆகிய ஊர்களைச் சேர்ந்த சிவனடியார்கள் திரளாக கலந்து கொண்டு அகண்ட தீபம் ஏற்றி சங்கொலி எக்காலம் ஒளி எழுப்பி 108 முறை எழுந்து அருள்க என்ற சித்தர் நாமத்தை சித்தர்களின் பெயர்களை ஒன்று சேர 108 முறை ஓதி வழிபட்டனர். காலை 5:45 மணிக்கு மணக்குள விநாயகர் கோவிலில் ஆரம்பமான நிகழ்ச்சி தொல்லைக்காது சித்தர், அரவிந்த ஆசிரமம், நாகலிங்க சுவாமிகள், குரு அக்கா சுவாமிகள், வேதாந்த சுவாமிகள், குரு சித்தானந்தர் சுவாமிகள், பெரியவருக்கு பெரியர் கணபதி சுவாமிகள், கம்பளி ஞான தேசிக சுவாமிகள், சிவசடையப்பர், கதிர்வேல் சுவாமிகள், மண்புரட்டி சுவாமிகள் என சக்திவேல் பரமானந்தர், மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள், நவபாஷண சித்தர், தேங்காய் சுவாமிகள், ராம பரதேசி சுவாமிகள், தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், படேசாகிப் கண்டமங்கலம், குருசாமி அம்மையப்பர், ஸ்ரீலஸ்ரீ பொன்முடிக்கோடி சித்தர் ஆகிய 22 சித்தர்களை தரிசித்தனர். இதில் புதுவை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சந்திரசேகர் சுவாமிகள், SSV Kaliyaperumal, Koottiripattu Siva SS Manohar, Sivachandrakumar, Sivasaravanan, Sivasankar, Siva Uma Ammaiyar, Tindivanam Siva Ponmudi, Premkumar Kandan, Sivagiri, Sivaraji ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மார்க்கண்டேயர் திருமடத்தினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மதக்கடிப்பட்டு பாரதி தேவி ஆங்கில உயர்நிலைப் பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. புதுச்சேரி மாநிலம் மதக்கடிப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள பாரத தேவி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. இதுகுறித்து பள்ளி நிர்வாகி இளமதியழகன் கூறுகையில், மதகடிப்பட்டில் கடந்த 45 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் எமது பள்ளி புதுச்சேரி மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த கிராமப்புற ஏழை எளிய மாணவர்களுக்கு ஒழுக்கத்துடன் கூடிய சிறந்த கல்வியை போதித்து வருகிறது. கடந்த கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய அனைவரும் தேர்ச்சி பெற்றனர். மாணவி காயத்ரி 483 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடம் பிடித்தார். மாணவி அப்சரா 474 மதிப்பெண் பெற்று இரண்டாம் இடம், மாணவர் சரண் பிரசாத் 473 மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடம் பிடித்தனர். மேலும் 450 மதிப்பெண்களுக்கு மேல் 7 பேரும், 400க்கு மேல் 13 பேரும் தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களும் முதல் வகுப்பிலும் தேர்ச்சி பெற்றுள்ளனர் என்றார்.
பிச்சவீரன்பேட்டில் வீர இளைஞர் கபடி குழு நடத்திய கபடி போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு கோப்பையுடன் ரூபாய் 40,000 வழங்கி முனைவர் லாவண்யா பாராட்டினார். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பிச்சவீரன்பேட்டில் புதுவை மாநில கபடி சங்க அனுமதியுடன் வீர இளைஞர்கள் கபடி குழு நடத்தும் 56ஆம் ஆண்டுக்கான ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான போட்டியை கடந்த 23ஆம் தேதி உழவர்கரை தொகுதி அமமுக மேற்கு மாநில செயலாளர் முனைவர் லாவண்யா கொடியேற்றி போட்டியை தொடங்கி வைத்தார். 3 நாட்கள் நடைபெற்ற கபடி போட்டியின் இறுதிப் போட்டி நேற்று நடைபெற்றது. இறுதிப் போட்டியில் சிறப்பு விருந்தினராக அமமுக மேற்கு மாநில செயலாளர் முனைவர் லாவண்யா கலந்து கொண்டு இரண்டாம் இடம் பிடித்த அணிக்கு பரிசுக்கான வெற்றி கோப்பையுடன் ரூபாய் 40,000 வழங்கி சிறப்பித்தார். மற்றும் போனஸாக 10 வீரர்களுக்கு ஊக்கத்தொகையை ரொக்க பரிசாக வழங்கி பாராட்டினார். முன்னதாக லாவண்யாவிற்கு போட்டியை நடத்தும் நிர்வாகிகள் சால்வை மற்றும் ஆளுயர மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் அமமுக தொகுதி செயலாளர் கலியமூர்த்தி, அம்மா பேரவை அம்மா பிரகாஷ், வர்த்தக அணி செயலாளர் தனவேலு, தொகுதி மேலவை பிரதிநிதி லூர்துசுவாமி, பிச்சை வீரன்பேட் முருகன், ஐயப்பன், செல்வன், பிரசாந்த், சிவபாலன், யுவராஜ், ஐயப்பன், அமலா, சரளா, மூலக்குளம் திரு உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அரசு விளம்பர பலகையில் தமிழ் புறக்கணிப்பு, அரசியல் கட்சியினர் சமூக அமைப்பினர் எதிர்ப்பு. அரசு விளம்பரங்கள் தமிழில் வைக்க வேண்டும், அனைத்து துறைகளுக்கும் மீண்டும் அறிவுறுத்தப்படும் என முதலமைச்சர் விளக்கம். பணியின் போது இறந்த நகராட்சி ஊழியர்கள் வாரிசுதாரர்கள் 200 பேருக்கு வேலை, முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.